என்ன பண்ணாலுமே நம்ம கலர் வந்து மாறவே மாட்டேங்குது, அப்படியே இருக்குது, ஒரு மாதிரி ஸ்கின் டல்லாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெமடி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும் நீங்கள் போட்டிங்கனாவே நீங்கள் அவ்வளோ ஆச்சரியப்படுவீங்க, எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்றத நீங்கள் அப்போ பார்ப்பீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு டைம் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் இதை விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு நல்லா ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மெயினான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா உளுந்து தாங்க. உளுந்தை பற்றி உங்களுக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உளுந்து நம்ம ஸ்கின்னை நல்லா நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய மெலாஸ்மாவை வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணிட்டு நல்லா வந்து கலரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. இந்த உளுந்து வந்து அந்தளவுக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பயிருக்கு அடுத்ததாக வந்து நம்ம ஸ்கின்னை ஒயிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த உளுந்து தான் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணி கொடுக்கும். ஸோ இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் அந்த உளுந்து யூஸ் பண்ணலாங்க. எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே ஆகாது. இதில் எந்த ஒரு ஒரு கெமிக்கல் கூட அதில் ஆட் பண்ணவே கிடையாது. நம்பி தாராளமாக குழந்தைங்கள்லேருந்து டீனேஜ் குழந்தைங்க அதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக பயன்படுத்தலாங்க. இந்த உளுந்தை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா பா கழுவிட்டு காய்ச்சாத பசும்பால் இருக்கு இல்லையா, அதை ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறினாவே போதும். நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா அந்த பாலோடவே வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. அந்த உளுந்தோடு சேர்த்து அந்த பாலும் ஊறி வந்திருக்கும். அந்த பாலோடவே சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் பால் மட்டுமே போதுமானதுங்க. இப்போ இது கூட இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா தேங்காய் தாங்க. தேங்காவை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. தேங்காய் நம்ம ஸ்கின்னுக்கு நல்லா ஒரு நல்ல ஒரு இயற்கையான ஒரு மாய்ஸ்சரை கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக இந்த வயசான லுக்கு வந்து வரலாம் வராமல் ஆன்டி ஏஜினிங்காக ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த தேங்காய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. டெய்லியுமே நீங்கள் வெறும் வயிற்றுல தேங்காய் பால் குடிச்சிட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் ஸ்கின் நல்லா வந்து பிரைட்டாகவும் க்ளோவாகவும் ஆகும். ஸோ இந்த மாதிரி க்ரீமாகவும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பர் ரிசல்ட் கொடுக்குங்க. தேங்காயுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையுமே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டுமே நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஃபில்ட்ரு யூஸ் பண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இது ஃபில்ட்ரு பண்ணாமல் யூஸ் பண்ணால் தேங்காவோட அந்த திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து நீங்கள் ஃபேஸில் போடும்போது நான் ஒட்டாமல் இருக்கும். ஃபேஸ் நல்லா அது வந்து ஒட்டாதுங்க. அதனால் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஒரு பேக்காக அப்ளை ஆகும். அதோட பெனிஃபிட் எல்லாமே நம்ம ஸ்கின்னுக்குள்ளே அப்சர்வ் ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதனால் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு வச்சு உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு வெள்ளை துணி எடுத்துகிட்டு அதில் ஊற்றிட்டு நல்லா கையிலே பிழிஞ்சிங்க அப்படின்னா நல்லா ஒன்றும் இல்லாமல் நல்லா பிழிஞ்சு சீக்கிரமாக பிழிஞ்சு எடுத்துடலாம்.
தேங்காய் வந்து நல்லா இளம் தேங்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதுதான் நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. இதில் தேங்காய் ஆட் பண்ணிக்கனால நம்ம ஸ்கின்ல வந்து நல்லா ட்ரைனஸ் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இதில் ஆன்டி ஏஜினிங் ப்ராப்பர்ட்டிஸ் நிறையாவே இருக்கனால நம்ம ஸ்கின் வந்து சீக்கிரமாக வந்து முதுமை அடையாமல் நல்லா பாதுகாக்குங்க. ஒரு இருபது வயசுக்கு மேலே ஆனாவே நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ஒரு மாய்ஸ்சர் கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்கின் வந்து சீக்கிரம் சுருங்கி போகாமல் இருக்கும். அதனால் தேங்காய் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து சீக்கிரம் சுருக்கம் விழுகாமல் நல்லாவே வந்து யங்காக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு டப் ஒரு சில்வர் பாத்திரத்துக்கு மாற்றிட்டு டபுள் பாயிலிங் மெத்தட் ஹீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, இதில் தேங்காய் பால் பசும்பால்லாம் ஆட் பண்ணிக்கிறனால அது வந்து சி வெளியில் வச்சோம்னா அப்படியே நம்ம கெட்டு போயிடும். ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். ஒரு மாதிரி ஒரு நூல் நூலாக வந்துடும். அதனால் வந்து நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அது கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ நீங்கள் ஒன் வீக்குக்கு வந்து நீங்கள் இதுவே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால தான் ஹீட் பண்ணுறோம். அதுவும் வந்து டேரெக்டாக அடுப்பில் வச்சிங்க அப்படின்னா அது வந்து ஒரு கட்டி கட்டி ஆயிரும், தீஞ்சு போயிடும், அடி பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக ஹீட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஒரு க்ரீமாக உங்களுக்கு கிடைக்குங்க, அடி பிடிக்காதுங்க. அதுவும் இல்லாமல் கைவிடாமல் நீங்கள் கிளறிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கணும். இதேமாதிரி ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது தண்ணி மாதிரி இருக்கிற அந்த க்ரீம் வந்து நல்லா ஒரு திக்காக ஒரு க்ரீம் மாதிரி மாறும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு இது கூட வந்து நீங்கள் ஆலோவேரா ஜெல் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, அதாவது vitamin E capsule, glycerin add பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எதுவுமே இல்லை அப்படின்னாலும் ஓகேங்க. இந்த ரெண்டு மட்டுமே போதும். இந்த ஸ்டெப்போடு நிறுத்திக்கோங்க. வேறு எதுவுமே எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணாமலே நம்ம ஸ்கின் நல்லா ஒரு பிரைட்டாகவும் க்ளோவாகவும் ஆகும். இந்த ரெண்டு பொருள் மட்டும் இருந்துச்சுனாவே போதும், நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணுறது கன்ஃபார்ம் தாங்க. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அந்த ஹீட்டாக இருக்கும்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஏர் டைட்டான ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஏன்னா வெளியில் வச்சிங்கன்னா அந்த தேங்காயெலாம் ஆட் பண்ணிக்கிறனால கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் நல்லா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இது எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போ வந்தாலும் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, பகலில் தான் அப்ளை பண்ணணும், நைட்டு தான் அப்ளை பண்ணணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு டைம் எப்போ இருக்குதோ நல்லா ஃபேஸை வந்து சுத்தமாக வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த பேக்கை நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேஸு நெக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறமா அகெயின் மறுபடியும் அதுக்கு மேலேயே இன்னொரு ஒரு கோட்டிங் பண்ணிக்கோங்க. அதுவுமே நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் ஃபுல்லாக நீங்கள் பண்ணிவிட்டு உங்கள் கண்ணாடியில் வந்து நீங்கள் உங்கள் ஃபேஸை பார்த்தீங்க அப்படின்னா நிஜமாக நம்ம பண்ணீங்க உங்கள் ஃபேஸில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளமுமே சரியாகி ஒரு நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும், பிரைட்னஸ் கொடுக்குங்க. மெயினாக பிரைட்னஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம ஸ்கின்ல வந்து நல்லா பார்க்கறதுக்கு ஒரு பளபளப்பாக இருக்கும். கண்ணாடி மாதிரி நல்லா பளபளப்பாக இருக்கும். நம்மளுக்கே ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம ஸ்கின்னாக இது அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு ஃபீல் இருக்கும். அந்தளவுக்கு உங்கள் ஸ்கின் நல்லா மாறும். கண்டிப்பாக ட்ரை பண்ண பாருங்கள். எல்லாருமே ட்ரை பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ட்ரை பண்ணலாங்க. இது அப்ளை பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து இருக்கிற கலர்லேருந்து ஒரு அஞ்சு ஷேடு நல்லா இன்க்ரீஸ் ஆகி கொடுக்குங்க. சன் டேனுமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இதை வந்து ஃபுல் பாடிக்குமே யூஸ் பண்ணலாமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் குளிக்கும்போது நீங்கள் இந்த பேக்கை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்கு அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வரும்போது உங்கள் ஃபுல் பாடியில் இருக்கக்கூடிய டேனெல்லாம் ரிமூவ் ஆகி நம்ம ஸ்கின் ஃபுல்லாமே வந்து ஒயிட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப கலர் ஆகாட்டியுமே கூட நம்ம இருக்கிற கலர்லேருந்து கொஞ்சமாக இன்க்ரீஸ் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகி கொடுக்குங்க. நீங்கள் நம்ம சொல்கிறதுனால நீங்கள் நம்ப போகிறது கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அந் அப்போ தான் வந்து நீங்கள் ஃபுல்லாக நம்புவீங்க. இது எந்த அளவுக்கு நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணி கொடுக்குது அப்படின்றத நீங்கள் ஃபுல்லாக நம்புவீங்க. ஸோ ஒன் டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.